இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
S P R City, Market of India, Midnight Jackpot Carnival. Book a shop and win a jackpot.
மீன் வளமும் இதர கடல் வளமும் நிறைந்தது katchatheevu. எல்லா வளங்களையும் தமிழகம் அனுபவித்து வந்தது. இந்திரா காலத்தில் katchatheevu இலங்கை வசம் போனது. இந்நிலையில் katchatheevu எப்படி இந்திரா இலங்கைக்கு தாரை வார்த்தார், அதற்கு கருணாநிதி எப்படி துணை நின்றார் என்பது தொடர்பான ஆவணங்களை வெளியுறவுத்துறை அமைச்சகத்திடமிருந்து ஆர் டி ஐ மூலம் Annamalai பெற்றார். அந்த ஆவணங்களை இன்று வெளியிட்டார். காங்கிரஸ் திமுகவை வெளுத்து வாங்கினார். Annamalai வெளியிட்ட ஆதாரம் லோக்சபா தேர்தல் களத்தில் பூகம்பத்தை உண்டு பண்ணியிருக்கிறது. Annamalai பற்ற வைத்ததுதான் தாமதம். பாஜகவின் மற்ற தலைவர்களும் katchatheevu பஞ்சாயத்தை கையில் எடுத்து காங்கிரஸை ஒரு கை பார்க்கின்றனர். பிரதமர் மோடியும் காங்கிரஸை விட்டு வைக்கவில்லை. Annamalai வெளியிட்ட ஆதாரம் தொடர்பாக அவர் கூறியது, katchatheevu காங்கிரஸ் எப்படி அனாவசியமாக விட்டுக் கொடுத்தது என்ற உண்மை இப்போது வெளியாகியுள்ளது. ஒவ்வொரு இந்தியனையும் அந்த ஆதாரம் கோபப்படுத்தியுள்ளது. காங்கிரஸை ஒருபோதும் நம்ப முடியாது என்று மக்களை மீண்டும் உறுதியாக சொல்ல வைத்துள்ளது. எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக நாட்டின் ஒற்றுமை, ஒருமைப்பாட்டை, நாட்டின் நலனை பலவீனப்படுத்துவதுதான் காங்கிரசின் வேலை என்று பிரதமர் மோடி கடுமையாக தாக்கினார். சமயம் பார்த்து katchatheevu பிரச்சினையை பாஜக கிளப்பியுள்ளது. தமிழகத்தில் திமுக காங்கிரஸை பந்தாடவும், பிற இடங்களில் காங்கிரஸ் இண்டி கூட்டணியை வெளுத்து வாங்கவும் katchatheevu ஆதாரத்தை இப்போது அஸ்திரமாக்கியிருக்கிறது பாஜக.